வணக்கம், welcome to JK Creation. Last வீடியோவில் ஆரி வைப்பிட் லோட் ஸ்டிச்சில் ரெண்டாவது மெத்தட் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் ஆரி வைப்பிட் லோட் ஸ்டிச்சில் மூன்றாவது மெத்தட் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டாக இந்த மாதிரி லைன் கீறிக்குவோம். இந்த லைன் மேலே தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். அதுக்கு நான் சரி த்ரெட் எடுத்திருக்கேன். இந்த லைன் மேலே செயின் ஸ்டிச் போட்டுக்குவோம். செயின் ஸ்டிச் போடும்போது ஒரே அளவில் இருக்கணும். ஒரு செயின் சின்னதாகவும் இன்னொரு செயின் பெருசாகவும் ஸ்டிச் பண்ணக்கூடாது. ஒரே அளவில் தான் ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் ஸ்டிச்சிங் போட்டு முடிக்கும்போது அழகாக இருக்கும். செயின் ஸ்டிச் போட்டு ஃபினிஷ் பண்ணிட்டோம். இனி இது மேலே சில்க் த்ரெட் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். அதுக்கு நான் சில்க் த்ரெட் தான் எடுத்திருக்கேன். அதோட இந்த மாதிரி பெரிய சைஸ் நீடில் எடுத்திருப்போம். எடுத்துட்டு இந்த மாதிரி 6 த்ரெட் வர மாதிரி நீடிலில் கோர்த்துப்போம். இதில் 12 த்ரெட் வரும். அதை இந்த மாதிரி சேர்த்து நொட் போட்டுக்குவோம். ஃபஸ்ட்டாக க்ளோத்தோட கீழ் பகுதியிலிருந்து மேல் பகுதிக்கு நீடில் வெளியில் எடுத்துப்போம். எடுத்துட்டு ஃபஸ்ட்டாக இருக்க செயினுக்கு உள் பக்கம் நீடில் விட்டு த்ரெட்டை வெளியில் எடுக்கணும். எடுத்துட்டு எந்த பக்கத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணினோமோ அந்த பக்கம் கொண்டு வந்து இரண்டாவதாக இருக்க செயின் ஸ்டிச்சுகளுக்கு நீடில் விட்டு த்ரெட்டை மேல் பக்கமாக இழுக்கணும். மறுபடியும் எந்த பக்கம் ஸ்டார்ட் பண்ணினோமோ அந்த இடத்துக்கு கொண்டு வந்து மூன்றாவதாக இருக்க செயினுக்கு உள்பக்கம் நீடில் விட்டு த்ரெட்டை வெளியில் எடுக்கணும். இந்த மாதிரி தான் தொடர்ந்து ஸ்டிச் பண்ணணும். ரொம்பவே ஈஸியான ஸ்டிச் தான். இந்த ஸ்டிச் நெக்கோட போர்டருக்கும் ஸ்லீவோட போர்டருக்கும் சிம்பிளாக ஸ்டிச் பண்ணணும்னா இந்த மாதிரி டிசைன் ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பேசிக்லேருந்து aariwork படிக்கிறவங்க நான் ஆரம்பத்திலேருந்து aariwork எப்படி ஸ்டிச் பண்ணணுங்கிற வீடியோஸ் போட்டிருக்கேன். அதை பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இனி இது ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிப்போம்.
பாருங்கள், ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். அடுத்த வீடியோவில் ஆரி ஆஃப் loading stitch எப்படி ஸ்டிச் பண்ணணுங்கிறத பார்ப்போம். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் வரும். Thank you.